3 ஆண்டுகளா பயணிக்கிறேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்? முதல் முறையா வீட்ல சின்ன சின்ன எப்பயாவது ஸ்டேட்டஸ் போடுறது அந்த மாதிரி மாமா பண்ணிட்டு இருப்பாங்க. அவரை பார்த்து ஏன் இப்படி இருக்காங்க, ஒரு களத்துல போய் வேலை செஞ்சா கூட பரவாயில்ல, யதார்த்தமா ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டுட்டு இருக்காங்களே, ஏன் இப்படி பண்றீங்க அப்படி கேட்டது அது வெறுப்பாதான் இருக்கும். ஆனா காலப்போக்குல அது கொஞ்சம் கொஞ்சமா ஆசை வந்துச்சு. இவ்வளவு பேசுற மனுஷனை ஒரு முறை நேர்ல பார்க்கணும்னு பார்க்க வந்ததுதான். அன்னைக்கு ஆரம்பிச்சது அக்டோபர் 2023ல பார்த்தேன். அப்போல இருந்து இப்ப வரைக்குமே பயணிச்சுட்டு தான் இருக்கேன்.
நீங்க படிக்கிறீங்களா?
நான் படிச்சு முடிச்சுட்டேன். நான் படிக்கிற காலத்துல இருந்து இப்ப படிச்சே முடிச்சுட்டேன்.
படிக்கிற காலத்துல சீமான் அவர்கள் பின்னாடி வந்து ஈர்ப்பு என்ன காரணம்? யார் உங்களுக்கு சீமானை அறிமுகப்படுத்தினது?
என்னோட மாமா அறிமுகப்படுத்தினாங்க.
ஆ ஆ
அவர்கள் வந்து கட்சியில இருந்தாங்க. அவங்க எனக்கு முன்னாடி 10 வருஷமா பயணிச்சுட்டு இருந்தாங்க.
ஆ.
அவர்களோட சேர்ந்து நானும் பயணிச்சுட்டு இருக்கும்போது
கொண்ட ஒரு கட்சியா இருக்குது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க ஏன் டிவிகேல ஜாயின் பண்ணாம நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க?
டிவிகேல நான் ஜாயின் பண்ணி என்னன்னா பண்ண போறேன்? அது அவர் சொன்னாரு, என்ன சொன்னாரு, லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி சொல்றாங்க. லாஜிக்கலோட தற்குறின்னு சொல்றது என்னன்னா, என்ன லாஜிக்கல் இல்லாம அவங்க பண்றாங்க? ஏதாவது ஒரு விஷயம் லாஜிக்கலா பண்றாங்கன்னா, பெரியாரை பத்தி கேட்டா பெரியார்னா அவரை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஈரோட்ல பிறந்தவங்களுக்கு பெரியாருன்னா யாருன்னு தெரியல. அவர் வந்து கேட்கும்போது என்ன சொல்றாரு, அவரா, எனக்கு இவர் ஒருத்தர் போதும், விஜய் மட்டும் போதும்னா அப்ப அவரை மட்டுமே வழி எடுத்து அவர் வழி நடத்தி வரணும்னா அவர் என்ன செஞ்சுட்டாரு? நடிக்க தானே செஞ்சாரு. நடிச்சா நாடாளணும் ஆசை வந்துச்சுன்னா இவங்க நாட்டையும் கொடுத்துருவாங்களா என்ன? அதுக்கு பேரு தானே தற்குறி. அவருக்கு அது புரியுமா புரியாதா?
இல்லை, உங்களுக்கு வந்து அதிகமான கூட்டம் விஜய்க்கு வந்துட்டு அதனால அந்த கடுப்புல தான் வந்து நீங்க வந்து இந்த விஜய், சீமான், சீமான் தம்பிகள் தங்கிகள்லாம் இந்த மாதிரி பிதட்டுறாங்க, இந்த மாதிரி கடும் விமர்சனத்தை திமுகவோட அதிகமா வந்து விஜய் மேல வைக்கிறீங்களா அப்படியா?
நாங்க அவர் முதல்ல தூண்டி விட்டது அவர் தான். இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல்ல தூண்டி விட்டது அவர் தானே. ஒரு அரசியல் செய்யறாங்கன்னா விமர்சனங்கள் வரதா செய்யும். அதை வந்து நீங்க நிரூபிக்க கூடாதுன்னு அண்ணனும் கூட சொல்லியிருந்திருக்காரு. நிரூபிச்சுட்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு அது எப்படி நிரூபிக்கணும்னு தெரியல. முட்டாள்தனமா கூட்டத்தை கூட்டி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 40 உயிர் பலியானதுதான் மிச்சம். இப்ப வரைக்கும் அதோட ஒரு ஒரு பெண் ஒரு குழந்தை பிறக்கிறது எவ்வளவு ஒரு கஷ்டம் தெரியுமா? அந்த குழந்தை இறந்தா கூட பரவாயில்ல, எனக்கு விஜயா பார்க்க போய் தானே செத்தான் அப்படின்ற ஒரு சமுதாயத்துல தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்ப சீமான், இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில இணைஞ்ச போது உங்க வீட்டுல ஏதாவது சொன்னாங்களா? இல்லைன்னா ஏன் நாம் தமிழர் இந்த வயசுல ஏன் அரசியல்?
இல்ல உண்மையாவே நான் சேரும் போது எங்க வீட்டுல தெரியாம தான் போய் பார்க்கும்போது, அது ஒரு நைட் டைம் தான்.
ஆ.
அப்போ ஒரு கியூரியாசிட்டியில போய் சொல்லாம தான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இருந்தேன். கியூரியாசிட்டியில வேலைக்கு போகாம போய் பார்த்ததுதான். அதுக்கப்புறம் இணைஞ்சிட்டு அம்மாட்ட சொல்லும் போது இப்ப எங்க அம்மாவுமே அண்ணனுக்கு தான் ஓட்டு, அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
ஆனா வந்து அவங்க கட்சியில இல்ல,
அவங்களுக்குமே வாங்கி கொடுத்துட்டேன்.
வாங்கி கொடுத்துட்டீங்க.
ஒரு புரிதல் வந்து நமக்கு மட்டும் இருந்தா போதாது இல்ல, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் இருந்தா தானே அது புரிதல் புரிதலாவே இருக்கும். நான் மட்டும் இருந்தா அது ஒண்ணும் அரசியலா இருக்காது இல்ல.
ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது என்ன சொன்னாரு அண்ணா? நீங்க என்ன சொன்னீங்க அன்னைக்கு?
நான் அவர் பார்க்கும்போது எதுவும் சொல்லல. அவர் கூட போய் ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டுதான் அங்க போனேன்.
ஆ ஆ.
புகைப்படமும் எடுத்தேன். எடுக்கும் போது அவர் வந்து தட்டி கொடுத்தாரு. ஒரு சின்ன குழந்தைங்களை பார்க்கும்போது உள்ள வரும்போது ஆதரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி தட்டி கொடுக்கும்போது அது நல்லா இருந்தது. ஏன்னா எந்த அரசியல் தலைவரும் நம்ம அவ்வளவு சீக்கிரம் போய் எடுத்த உடனே பாத்திர முடியாதுல்ல, படிப்படியா படிப்படியா தானே வர முடியும். முதல்ல ஒரு உறுப்பினர் ஆகணும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன பதவியில இருந்து வந்து அதுக்கப்புறம் தானே பண்ண முடியும். ஆனா இங்க அப்படி இல்லை, எடுத்த உடனே ஒரு கட்சியோட தலைவரை நம்ம பார்க்க போறோம், அவர் நம்மளை கூப்பிட்டு ஆதரிக்கிறாருங்கிறப்போ அது பெரும் மகிழ்ச்சியா இருந்தது.
இப்போ வந்து நீங்க யாரையாவது நாம் தமிழர் கட்சி இணைஞ்சிருக்கீங்களா? உங்க சைட்ல
நான் ஒரு 10-15 பேர் அந்த மாதிரி சேர்த்து விட்டேன் காலேஜ் படிக்கும் போது.
காலேஜ் படிக்கும் போதா இல்ல இப்போ என்ன சொல்லி சேர்த்தீங்க? என்ன சொல்லி
காலேஜ் படிக்கும்போது உண்மையை சொல்லிதான் சேர்ப்போம். அப்ப வந்து இந்த மாதிரி தற்கொலை கூட்டம்லாம் கிடையாது. அது இல்லாம இப்போ வரைக்கும் அந்த விஜய் வந்ததுக்கு அப்புறமும் கூட எங்க அம்மாவும் சரி, ஏன்னா நான் சேர்த்து விட்டவங்களும் சரி, இப்போ வரைக்குமே அந்த ஒரு முறை அண்ணனை தலைவரையும் சரி, இவரை ஏத்துக்கிட்டவங்களும் சரி, சித்தப்பாவை ஏத்துக்கிட்டவங்களும் சரி, பழி மாறி போகணும்னு அவசியமே கிடையாது. புரிதல் உள்ள வந்தவங்க போக மாட்டாங்க. ஏனோ தானோன்னு 10ஓட 11 அது இல்லைன்னா அந்த வழியில சரியில்லை, மற்றவர்களை தவிர்த்து சீமான் கொஞ்சம் நல்லவரு, அதனால அவருக்கு ஓட்டு போடலாம் அப்படி நினைக்கிறவங்க வந்து போகதான் செய்வாங்க. ஆனா நம்ம அப்படி இல்லைல்ல, ஒரு புரிதலோட தானே வரோம். ஒரு புத்தகம், ஒரு அரசியல்னா அது இப்ப நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னா, நம்ம கேள்வி கேட்கறாங்க இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையில நம்ம படிப்போம், புத்தகங்களை வாங்கி அடுக்கி வச்சிருப்போம். ஆனா இங்க அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலையே.
விஜயை பார்த்து பயந்துட்டீங்களா?
நான் எங்க அவங்கள பார்த்து பயப்படணும்? அவரை பார்த்து அவரோட கூட்டமும் சரி அவரையும் சரி, அவர்களை பார்த்து எப்பவுமே நாங்க பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது.
இல்லை, இவரு
நாங்க தலைவரோட பிள்ளைங்களுங்க.
அஜிதா அக்னஸ்ன்னு ஒருத்தவங்க வந்து தாவைக்காலேருந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்துகிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு காரை நிறுத்தாம போனது இருந்தது இல்ல, அது எப்படி பாப்பீங்க?
அது வந்து நீங்க அப்படி மட்டுமே பார்க்க கூடாது. ஒரு பொறுப்புக்காக தான் போய் ஒருத்தங்களை வந்து வழிமறிச்சு பேசுறாங்கன்னா அப்ப பொறுப்புக்காக தான் நீங்க அரசியலுக்கு வந்தீங்களா? அவருக்காக வரலையா? அப்ப உங்க கொள்கை தலைவருக்காக நீங்க வரலையா? என்ன அரசியலை முன் வைக்கிறீங்க? அவர்களுக்கு கொள்கை இருந்தாலுமே சரி, அந்த கொள்கையில வந்து அதை விளக்கி சொல்ல கூட தெரியாது. அவங்க எப்படி அரசியலை வழி நடத்துவாங்க?
இப்ப அந்த மாதிரி ஆசை உங்களுக்கு இருக்கா? எலெக்ஷன்ல சான்ஸ் கிடைக்கணும் அந்த மாதிரி
பொறுப்பாவது பருப்பாவது போங்க. நாங்க வந்த நோக்கமே வேற. எங்களோட வழி நடத்தலும் சரி, நாங்க முன்மொழிஞ்சு வைக்கிற ஒவ்வொரு விதமும் தலைவரை பார்த்து, சித்தப்பா வைக்கிற கருத்தை பார்த்து, கொள்கையை பார்த்து அந்த மாதிரி வளரப்பட்ட பிள்ளைகள் நாங்க. அந்த அளவுக்குலாம் நாங்க ஒரு நாளும் ஆசைப்பட்டது கிடையாது.
பொறுப்பு எதுவுமே வேணாம், என்னைக்குனாலும் அண்ணனுக்கு உதவி.
எனக்கு வந்து பொறுப்பு நான் ஆரம்பத்துல கேட்கல. எனக்கு சின்ன சின்ன பொறுப்பாதான் அவங்களாதான் கொடுத்தாங்க. ஒருத்தவங்களுக்கான அங்கீகாரம், இவங்க இந்த வேலை செய்யறாங்க அவங்களுக்கான அங்கீகாரன்றதான் எங்க பொறுப்புன்னு அடிப்படையில கொடுக்கப்படுது. மத்தபடி பொறுப்பெல்லாம் எங்களுக்கு ஒரு துச்சம்.